தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
அதுக்கு கொடுத்துருக்க சிம்பிள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெட்டையர் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி.
ஆமா.
இங்கிலீஷில் ஜெமினி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அதனால தான் அந்த ஜெமினி ஸ்டுடியோ ஆரம்பிக்கும் போதுக்கு சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டையர்னு இது ஊதுற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா சார்.
ஸோ சக்ஸஸ்ஃபுல்லான இது.
ஓகே.
ஏன்னா இவங்க தனியாகவே இருக்க மாட்டாங்க.
ம்.
மிதுனம் சிம்பிளே ரெட்டையர் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா எப்பவுமே இவங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரர்கள் காதலில் சிக்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா எப்படினாலும் அவங்களுக்கு வந்து ஒரு அஃபேர் வந்து போகும், இல்லை லவ்வில் இருப்பாங்க.
ஆ.
அந்த இதில் தான் அவங்க ரொட்டேஷன் க்ரஷ் ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஒன் சைட் லவ்வோ க்ரஷோ ஏதோ ஒன்று இருந்துட்டே இருக்கும். ஓகே.
அப்போ என்னென்னா இவங்க எப்பவுமே தனியாக இருக்க மாட்டாங்க.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஆஸ்ட்ராலஜர் சோமசுந்தரம் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
போன நிகழ்ச்சியில நம்ம வந்து பேசியிருந்தோம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற ரெண்டு டாபிக். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியை சேர்ந்தவங்களும் அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட கேரக்டரா அவங்க இருப்பாங்க அப்படின்றது தான் சார் பார்க்க போறோம். ஸோ அவங்களோட காதல் எப்படி அமையும், அவங்களுக்கு இல்லை தொழில் பண்றாங்கன்னா தொழில் எப்படி இருக்கும், அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஸோ அப்படியே ஒரு ஒரு ராசியா போயிடலாமா சார்?
முதல்ல ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிகிட்டே உள்ளே போய்க்கலாம்.
Okay sir.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை அன்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நேரில் அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்க.
Okay sir. Sir அடுத்த ராசி வந்து மிதுனம்.
மிதுன ராசிக்கு போயிடலாம். மிதுன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட உருவம் கொடுத்து மூன்றாவது ராசி வந்துடும். அப்போ என்னென்னா மூன்றாவது ராசின்னா அவங்க மனுஷனோட ஷோல்டர், கை, இதெல்லாம் இதை குறிக்கிறது.
ஆமாம். ம்.
அது கழுத்து பகுதி, இதெல்லாம் மிதுன ராசிக்கு குறிக்கக்கூடிய பார்ட்ஸ் ஆஃப் பாடி.
ஓகே.
அப்போ அது வரும்போது என்னென்னா இவங்க கையை அதில் வர்றதுனால என்னென்னா இவங்க ஈஸியாக எல்லாருக்கும் உதவி பண்ணுவாங்க.
ஓ.
இவங்க ஹேண்ட் ரைட்டிங் நல்லாயிருக்கும்.
ம்.
மிதுன ராசிக்காரங்க யார் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஆர்டிஸ்டிக்கலாக எழுதுவாங்க.
ஓகே. ம்.
அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே வரும் அவங்களுக்கு. அதுக்கு கொடுத்துருக்க சிம்பிள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெட்டையர் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி.
ஆமாம்.
இங்கிலீஷில் ஜெமினி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அதனால தான் அந்த ஜெமினி ஸ்டுடியோ ஆரம்பிக்கும் போதுக்கு சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டையர்னு இது ஊதுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ சக்ஸஸ்ஃபுல்லான இது.
ஓகே.
ஏன்னா இவங்க தனியாகவே இருக்க மாட்டாங்க.
ம்.
மிதுனம் சிம்பிளே ரெட்டையர் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா எப்பவுமே இவங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரர்கள் காதலில் சிக்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா எப்படினாலும் அவங்களுக்கு வந்து ஒரு அஃபேர் வந்து போகும், இல்லை லவ்வில் இருப்பாங்க.
ஆ.
அந்த இதில் தான் அவங்க ரொட்டேஷன் ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஒன் சைட் லவ்வோ க்ரஷோ ஏதோ ஓகே.
அப்போ என்னென்னா இவங்க எப்பவுமே தனியாக இருக்க மாட்டாங்க.
ம் ம்.
தனியாக இருக்குன்னா பிடிக்காது, கூட ஏதாவது வேணும். எங்கே போகிறதா இருந்தாலும் ஒரு கைத்தடி, ஒரு ஆள், ஒரு கொசுறு வேணும்.
கூட இருந்துட்டே இருக்கணும்.
கொத்தமல்லி கருவேப்பிலை மாதிரி ஒரு ஆள் கொசுறு கூட இருந்தால் தான் இவங்க வந்து எந்த வேலையுமே இவங்களால் பண்ண முடியும்.
ஓகே. ஆ, ஆ.
அப்போ இனிஷியேட்டிவ் குறைஞ்ச ஆட்கள்.
ஓகே. ம்.
ஒரு ஆள் இவங்களை டியூன் பண்ணால் தான் இவங்க வந்து டியூன் ஆவாங்க.
ஓ!
ஒரு ஆள் கூட வந்தால் தான் ஒரு இடத்துக்கு போவாங்க. நேராக போய் விசாரிச்சுட்டு வேணா யார் கூட வருவான்னு சுற்றி தனியாக போகணுமா, கூட யார் வருவான்னு ஃபஸ்ட்டு எதிர்பார்க்கறது என்ன?
ம், ம். நான் மட்டும் போணுமா?
அப்போ ஒரு துணையோடு இருக்கக்கூடிய ஆட்கள்.
ஓகே. ம், ம், ம். அந்த துணை எந்த ராசியோட செட் ஆகுமா? அப்படி ஏதாச்சும் இருக்கா சார்? இல்ல எல்லாரோடமே
எப்போவுமே ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ராசி எடுத்துட்டாலும் சரி, அதில் அந்த ராசியை ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிலிருந்து 5வது ராசி, 7வது ராசி, 9வது ராசி இவங்க தான் நண்பர்களாக இருப்பார்கள்.
இதுதான் செட் ஆகுமா உங்களுக்கு? ஓ!
வாழ்க்கை துணையும் இந்த மாதிரி தான் வரும். மாறி வந்துச்சுன்னா அது ரணகலம் அதகலம் தான், இப்படி தான் அமையும்.
ஓகே. ம், ம், ம். ஓகே.
இப்போ சிலவங்களை பார்த்த உடனே பிடிக்கும், சிலவங்களை பார்க்க பார்க்க பிடிக்கும்பாங்கல்ல.
ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தாலே பிடிக்காது.
சில பேர் பார்த்தாலே பிடிக்காது சார்.
அப்போ பார்த்தாலே பிடிக்காதுன்னா அது 6, 8 ராசியாக வந்தாங்கன்னா பிடிக்காது.
ஓ! Okay sir.
12வது ராசியாக வந்தாங்கன்னா நம்ம தான் அவங்களுக்கு செலவழிச்சிக்கிட்டே இருக்கணும்.
ம், ம், ம்.
இது சிம்பிளாக ஒரு ஆள் எப்படி ஒருத்தங்க பழகுறாங்கன்னா அந்த 1 5 9 தான், 1 5 7 9 தான் அவங்க நட்பு வட்டாரம் இதில் தான் அமையும்.
இருப்பாங்க. Okay sir. எல்லா ராசிக்குமே.
எல்லா ராசிக்கும் இப்படி தான் அமையும்.
ம்.
திடீர்னு பார்த்த உடனே வாலண்டியராக பேசுகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் என்னென்னா இந்த 5 9 7 தான் அமைவாங்க, வேறு மாதிரியே வராது.
ஓகே.
ஈஸியாக இது வந்து ஜோதிடத்தில் ஒரு Tips.
ம், ம், ம். Okay sir.
வீட்டில் உள்ள ஆட்களே பார்த்துக்கலாம், ஏன் ஒரு ஆளை பிடிக்குது, ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஏன் இவங்ககிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்குங்கிறதுலாம் காரணம் இதாக தான் இருக்கும்.
ம்.
எய்தர் ராசி இல்லைன்னா லக்னத்துக்கு அவங்க 1 5 7 9 தான் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த நட்பு தான், அந்த உறவு தான் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
Okay, okay sir.
அப்போ மிதுன ராசி குறிக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு இருக்கிற இடங்கனாலனா எப்பவுமே கலகலப்பான இடத்துல தான் இருப்பாங்க.
ம்.
Beach, park. மிதுனம்ங்கிறது பச்சை கலரு.
ஆமா.
ஸோ இவங்க என்னென்னா பார்க்கில் இருக்கிறது பிடிக்கும்.
ம்.
இவங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவான இதுன்னு கேட்டிங்கன்னா பேரட், கிளி சொல்லுது, பெட்டா வளர்க்குறதுலாம் இவங்களுக்கு இருக்கும்.
ஓகே. பெட்டா வளர்க்கணும் அப்படின்னா அத வளர்த்துக்கலாம்.
இதெல்லாம் வளர்த்தா இவங்களுக்கு நல்ல பரிகாரம்.
ஓ! ஓகே.
அப்போ இவங்களுக்கு அது நல்லா இருக்கும். இவங்களுக்கு புதன்னா புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடியது.
ம், ம்.
ஒரு ஜாதகருக்கு கட்டத்தில் புதன் நல்ல பலமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நெத்தி வந்து நல்ல ஏர் நெத்தி ஆகிடும்.
ஏறுனது. சார் அது முடி கொட்டுறதால வருது சார்.
ஏர் நெத்தியாக இருந்துச்சுன்னா என்னென்னா அவங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஒரு ஆளை பார்த்தோன்னே சாமுத்திரிய லட்சணத்தில் சொல்லணும்னு என்னென்னா மிதுன ராசியான்னு கேட்டுடலாம்.
ஓ! ம்.
நெத்தி சீக்கிரம் மேலே ஏறிடும்.
ம். ஓ! ஓகே.
ஏதாவது சொல்லுங்க, பச்சையாக சொன்னால் சொட்ட மண்டன்னு சொல்லுறது.
கேமராமேன்லாம் போட்டு இழுத்துக்கிறாங்க சார்.
அப்போ முடி மேகம் ஏறிச்சுன்னா புதன் பலமாக இருக்கும்.
ஓகே. Okay sir.
ஏன்னா சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இது பிளானட் வந்து இது நம்ம புதன்.
புதன்.
அப்போ சூரியனோட ஹீட் அதிகமாக இருக்குன்னு என்ன, சூரியனுக்கு பக்கமாக புதன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து முடி சீக்கிரமாக.
ம். Okay, okay, okay sir.
அப்போ புதன்கிறது முடியை குறிக்கக்கூடியது.
ம், ம், ம்.
சீக்கிரமாக கொட்டி போச்சுன்னா நெத்தி அதிகமாக சூரியன் ரேஸ் அதிகம் வாங்கும்போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு இயல்பாக புத்திசாலித்தனம் அதிகம் வந்துடும்.
ம்.
அதனால தான் எப்பவுமே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்மண்டையை சிற முடியெல்லாம் எடுத்து விட்டு பின்னால் குடுமி விடுவாங்க.
ஓகே. ஆமா.
அப்போ அதிகமான நெற்றியும் மண்டையும் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து இது நிறையா கிடைக்கும். சூரியனோட கதிர் அதிகமாக நீங்கள் வாங்குவீங்க.
அதிகமா படும். ஓகே.
சூரியனோட கதிர் ஒழுங்காக வாங்கினாலே பாதி நோய் இருக்காது, புத்தி தெளிவாக இருக்கும்.
ஆமா. ம் ம் ம்.
அப்போ இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறப்பான விஷயங்களாகவே இருக்கும்.
ஓகே ஓகே சார்.
அவங்களுக்கு மனைவி அப்படின்னு பார்த்திங்கன்னா 7ஆம் வீடுன்னு தான் நம்ம நார்மலாக மனைவி எடுப்போம்.
ஆமா.
மிதுன ராசிக்கு எப்போவுமே என்னென்னா, ராசி இதை பிரிக்கும்போது எப்படி பிரிச்சுருவாங்கன்னா, நிலம், நீர், காற்று, தண்ணி அப்படின்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம் இப்படி 4 இதாக பிரிக்கும்போது இது வந்து காற்று ராசியில் வரும்.
காற்று ஆகாயம். ஓ,
அப்போ மிதுன ராசிக்காரங்கள் என்னென்னா வதந்தியை பரப்புவதில் கெட்டிக்காரர்கள்.
கொஞ்சம் பார்த்துதான் இருக்கணும் போல அவங்ககிட்ட.
ஒரு விஷயத்தை ஒன்றுங்கிறத இந்த வடிவேல் காமெடியில் சொல்கிற மாதிரி ஊதி ஊதி பெருசாக்குவாங்கன்னா, ஏன்னா காற்று ராசி ஒரு விஷயத்தை சிம்பிளாக கிரகிச்சு அதை பெருசாக்குவாங்க.
ஊதி ஊதி பெருசாக்கிடுவேன். ம்.
அப்போ கற்பனை திறன் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
ஏன்னா புதன்கிறது நாலேஜ். அப்போ இவங்க யாருன்னா நல்ல கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, கலை நயனம், நகைச்சுவை, இதிலெல்லாம் இவங்க ரொம்ப சிறப்பான ஆளாக இருப்பாங்க.
ஓகே. ம்.
புதன் கூட கேரக்டர்ஸ் அப்படியே வரும்.
ஓ ஓ.
ஜோதிடர்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஜோதிடர்னாலையும் அவங்களுக்கு வந்து புதன் கட்டத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம் ம்.
புதன் ஸ்ட்ராங் இல்லைன்னா ஜோதிடர் ஆகிறது குறைவு.
ஓ.
அப்போ மனைவின்னு எடுத்திங்கன்னா 7ஆம் வீடு மனைவின்னு வரும்.
ஆ.
அது அந்த ராசி பிரிக்க சொன்னேன்ல, அந்த இது வந்து பஞ்சபூதத்தை வச்சு பிரிப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் என்ன இதுலேயும் அது வரும் ராசி, சரம், ஸ்திரம், உபயம்னு பிரிச்சுட்டு வருவாங்க. அப்படி வரும்போது என்ன வரும்னா, மிதுன ராசி இருந்தால் 4 கார்னர்லேயும் வரக்கூடிய ராசிகள். மிதுனம் இந்த கார்னர் இருக்கும், கன்னி கீழே ரைட் சைடு கீழே, லெஃப்ட் சைடு கார்னரில் தனுசு ராசி, மேலே கடைசி ராசி மீனம்னு வரும்.
ம்.
இந்த 4 கார்னர் ராசிகளை உபய ராசின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
உபயம்னாலே என்ன?
உபயம் கொஞ்சம் அடுத்தவங்க கொடுக்கறதுக்கு.
எல்லாத்தையும் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது.
ஓகே, கொடை வள்ளலா இருப்பாங்க.
அப்போ இவங்க எப்படி இருப்பாங்கன்னா எலிச்சவங்களா இருப்பாங்க.
எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, கேட்ட உடனே கொடுத்துறது, உதவி செய்யறது, அந்த மாதிரி.
யார் கேட்கறது கொடுக்கறது, ஹெல்ப் பண்ணுறது.
ஓகே.
அதுக்காக எல்லாத்தையும் அங்கே கொடுக்கறது இல்லை, உதவி செய்வதற்கு தயாரான ஆட்கள். ஈஸியாக
இலகிய மனமா இருப்பாங்க இப்போலாம்.
எதை ஹெல்ப் கேட்டாலும் செய்வாங்க. யாரும் கூட வானா உடனே வருவாங்க போவாங்கன்னா.
ம்
அப்போ அந்த உபயத்தில் இருக்கும். சரம் அப்படிங்கிறது இருக்காள் என்னென்னா அவங்க ஆசிலேட்டிங், அப்படியே பறந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்
ஸ்திரம்னா உட்காந்த இடத்துல உட்காந்து வேலை வாங்கிட்டு இருப்பாங்க, உட்காந்த இடத்துலேயே வேலை வாங்கிக்கிடுவாங்க.
ம் ம். ஓகே.
சர ராசிக்காரர்கள் ஓடி ஓடி சம்பாதிப்பாங்க, ஸ்திர ராசிக்காரர்கள் உட்காந்து சம்பாதிப்பாங்க.
உட்காந்தே சம்பாதிப்பாங்க.
உபய ராசிக்காரர்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் சொல்லி இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி சரமும் சிரமும் கலந்த மாதிரி ஒரு இதில் தான் அவங்க பண்ணுவாங்க. அப்போ இவங்ககிட்ட ரெண்டு விஷயமும் இருக்கும்.
ஓ. ம்.
பாதி பேர் ஓடியும் சம்பாதிப்பாங்க, ஓடி சம்பாதிச்சு உட்காந்துட்டும் சம்பாதிப்பாங்க. அப்போ ரெண்டு குணாதிசயங்களும் இணைந்தவங்க மிதுன ராசிக்காரர்கள்.
சம்பாதி. Okay sir.
அது மாதிரி யாருக்கு பிரச்சனைனாலும் சரி மிதுன ராசிக்காரங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா பஞ்சாயத்து ஈஸியாக முடிஞ்சிடும்.
ஓ, லக்கி பர்சன் அந்த மாதிரி.
லைக் பஞ்சாயத்து ஈஸியாக பேசுவாங்க, வாக்கு சாமர்த்தியம், அதனால் போய் அழகாக பேசி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய.
ஓகே. ஓ, ஓகே. ம் ம்.
இப்போ மிதுன ராசிக்காரங்களும் நல்லா பண்ணுவாங்க, கன்னி ராசிக்காரங்களும் நல்லா பண்ணுவாங்க. ஒரு விஷயம் வந்து அவங்ககிட்ட வந்துச்சுன்னா நாட்டாம செம்பு இல்லாமலே நாட்டாம தீர்ப்பு சொல்லுவார் ஈஸியாக.
ஓ, நல்லா பண்ணுவாங்க.
நல்லா பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னா, ஏன்னா வாக்கு சாமர்த்தியம் நல்லாயிருக்கும், அதனால் நல்லா ஈஸியாக பிரச்சனைகளை தீர்த்து விடுவாங்க மிதுன ராசிகள்.
ஓகே ஓகே. ம் ம். ஓகே சார். ம் ம்.
அந்த மிதுனத்தில் பிறக்கிற திருவாதிரை நட்சத்திரம் அதில் மிட் நட்சத்திரம், அதில் நடுவில் இருக்கிற நட்சத்திரம், அதாவது மிருகசீசம், அதுக்கப்புறம் திருவாதிரை, புனர்பூசம்.
ம்.
அப்போ மிருகசீச நட்சத்திரம் அதில் இருக்குது, திருவாதிரை அதில் இருக்குதுன்னா திருவாதிரை சிவனோட நட்சத்திரம்.
ஓ.
அப்போ ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரன்னா அவங்க சிவன் வழிபாடு தான் இருக்கும். அந்த மிட் நட்சத்திரத்தோட வேவு தான் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கும்.
ம். ஈர்ப்புனால.
அதுக்கு முந்தின நட்சத்திரமான மிருகசீசத்துலேயும் இருக்கும், பின்னால் இருக்க புனர்பூசத்துலேயும் இருக்கும்.
ஓகே.
அப்போ எப்படின்னா திருவாதிரை டாமினன்ட் ஸ்டார் அங்கே.
ம். செய்யும். ஓகே.
அப்போ சிவனோட பக்தராக இருப்பாங்க.
பக்தனா இருப்பாங்க.
ருத்ராட்சம் போடாமல் இருக்கவே மாட்டாங்க. மிதுன ராசிக்காரன் ஒரு நாளாவது வாழ்க்கையில் ருத்ராட்சம் போடுவான்,
ம். <laughs>
ஒரு நாளாவது போடுவாங்க.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவனோட வழிபாடுகள் விஷயங்கள் இவங்க பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம், ம்.
ஏன்னா அந்த ஸ்டாரே ஆயிடுச்சுல்ல.
ஆமா.
திருவாதிரையில் ஒரு பெண் பிறந்திருந்தால் மேக்சிமம் என்னென்னா கொஞ்சம் நோய் நொடி பிரச்சனைகள் இருக்கும்.
ம். ஓ.
ஒரு ஆண் இருந்தாருன்னா அவர் கடன் இல்லாமலே இருக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா சிவன்னா சோதனை, எல்லா இடத்துலேருந்தும் உங்களை என்ன சொல்லுது, அடித்து துவைச்சி காய போட்டால் தான் துணி சுத்தமாகுங்கிற மாதிரி உங்களை எல்லாத்துலேயும் அடித்து துவைச்சி எடுக்கணுங்கிற மாதிரி சிவன் வந்து எல்லாத்தையும் சுத்தி பண்ணக்கூடியவர்.
ம், ம். சோதனை கொடுத்துட்டு. ஓகே.
அப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த இயல்பு நிறையவே இருக்கும்.
ம், ம்.
ஒன்று பெண்ணாக நோயாக இருப்பாங்க, உடல்நல பிரச்சனை இருக்கும்.
உடல் நல குறைபாடு இருக்கும். Okay.
ஆண்னா கடன் பிரச்சனையில் இருப்பாங்க.
Oh, okay, okay sir. So அதை தாண்டி வர்றது தான் அவங்களுக்கான ஒரு சோதனையா அமையும்.
ஆமாம். அப்போ ஏழாம் வீடுங்கிறது என்னென்னா இவங்களுக்கு வந்து ஏழாம் வீடு தனுசு ராசி வரும்.
ம்.
அப்போ இவங்களுக்கு அமையக்கூடிய மனைவியோட ஸ்டாருங்கிறது குருவோட ஸ்டாரில் தான் அமையும்.
ஓகே.
அப்போ புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த ஸ்டாரில் மனைவி அமையிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு. மனைவி நண்பர்கள், அதாவது க்ளோஸ் சர்க்கிள் இதில் தான் இருக்கும்.
வாய்ப்பு. ஓகே. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு இல்லை லவ்வர், ஒய்ஃப் எல்லாமே.
அப்புறம் இருக்கும். அதாவது எப்போவுமே கணவன்னாலும் இடைஞ்சல் தான், மனைவினாலும் இடைஞ்சல் தான். அப்போ யாராக இருந்தாலும் அந்த ஏழாம் வீடு கொஞ்சம் பாதகம் அப்படி அன்ஃபேர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கசப்பாடனாலும் சரி ஸ்மூத்தாக ஓடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ. ஓ.
அட்ராக்ஷன் இருக்கும், ஓட்டிக்கிட்டு இருக்கும். மிதுன ராசிக்கு ஆட்களோட இது கேரக்டர்ஸ் இப்படி தான் போய்கிட்டு இருக்கும்.
ஓகே, ஓகே சார். இப்படிதான் இருக்கும். கொடைவள்ளலா இருப்பாங்க, கலைநயத்தோட இருப்பாங்க எப்பவுமே அப்படின்றதா.
ஆமாம் ஆமாம், கலைநயம் நிறையா இருக்கும்.
ஓகே சார். கண்டிப்பா இது நிறைய பேருக்கு சூட் ஆகிருக்கும். நம்ம இப்படிதான் இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி நிறைய நானும் நோட் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சவங்க நான் எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ நிறைய விஷயங்கள் சிறப்பாக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
சிறப்பாக நன்றி.